தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணைன்னு போட்டிருக்கு. எப்படிப்பட்ட துணையா? அனுகூலமா. நமக்கு என்ன தேவையோ அதுல உதவி செய்வார். நம்ம எதை எதிர்பார்க்கிறோமோ அதுல உதவி செய்வார். ஆண்டவர் எல்லா சூழல்களிலும் சொன்னா, தேவன் சொன்னார், நான் உனக்கு துணையா இருப்பேன். யுத்தமா கர்த்தர் துணையா இருப்பார். வியாதியா கர்த்தர் உனக்கு துணையா இருப்பார். ஒரு பொருளாதார நெருக்கடியா கர்த்தர் உனக்கு துணையா இருப்பார். எப்போ? நீ தேவ பிள்ளையாய் தேவனோடு கூட நிற்கிற போது. இந்த வார்த்தை சொல்லுகிறது, அவர் என்ன செய்வாரா? அவர் துணையா இருப்பார். அந்த துணையை நாம எதிர்பார்க்கணும். பிரசங்கி சொல்லுகிற போது நான்காம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்கள்ல சொல்லுகிறான், ஒண்டியா இருப்பதிலோ ரெண்டு பேர் சேர்ந்து இருக்கிறது நல்லது. அவங்களுடைய பிரயாசத்தினால என்ன உண்டாகுமோ? பலன் உண்டாகும். என்ன பலன் உண்டாகுமோ? நல்ல பலன்னு போட்டிருக்கு. அவர்களுக்கு நல்ல பலன் உண்டாகும். என்ன நல்ல பலன்? ஒருத்தன் கீழே விழுந்தா கூட இருக்கிறவன் என்ன செய்ய முடியும்? தூக்கி விட முடியும். தனியா இருந்து விழுந்து போகிறவனுக்கு ஐயோன்னு போட்டிருக்கு. தேவன் கூட இருப்பாரானால் நல்லா யோசிச்சு பாருங்க. ஆண்டவர் உனக்கு துணையா இருக்கிற போது நீ தடுமாறுகிற போதே உன்னை தாங்கிக் கொள்ளுவார். சத்ரு உனக்கு விரோதமா வரும்போதே அவனை மறித்து நிற்பார். ஏன்னா கூட இருக்கிறவர் எப்படிப்பட்டவரா? உனக்கு துணை செய்கிற தேவன். ஒரு சின்ன பிரச்சனை வருகிற போது ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அவர் என்ன செய்வாரா? அவர் கூட வந்து நிற்பார். ஒன்றை செய்ய முடியலையா அதை செய்கிறதுக்கான பலனை தருவார். ஒன்றை மேற்கொள்ள முடியலையா அதை மேற்கொள்ளுகிற, ஏன்னா துணை செய்கிற தேவன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் வேதம் முழுவதும் நீங்க அப்படி பார்க்க முடியும். ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதிமூன்று பதினான்கு வசனங்கள் சொல்லுகிறது. சொன்னார், இஸ்ரவேலே நீ பயப்படாதே, உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து நான் உனக்கு துணை நிற்கிறேன். பயப்படாத, பயப்படா. யாக்கோபு என்னும் பூச்சியே பயப்படாத, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன். நல்லா கவனிங்க, நமக்கு துணை நிற்பேன் என்று சொல்லுகிறவர் யாருன்னு சொன்னா வானாதி வானங்களை உண்டாக்கின ஒரு தேவன். அவராலே ஆகாதது கூடாதது செய்ய முடியாததுன்னு ஒண்ணுமே கிடையாது. அவர் துணை நிற்கிறேன்னு சொல்லுகிறார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்க, ஏன்னா தேவ துணையை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஒரு தகப்பன் தன் பிள்ளையை பார்த்து, மகனே பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிற போது அந்த சிறு பிள்ளைக்கு எப்படி இருக்கும்னு சொன்னா ஒரு பெரிய தைரியமா இருக்கும். நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த சின்ன பிள்ளை அவங்க அப்பாவை பார்த்து பயப்படாதப்பா, நான் உன் கூட துணையா இருக்கிறேன்னா எப்படி இருக்கும்?
ரெண்டுத்துக்கு என்ன இருக்குது? அது ஒரு காலம் வரும், அது ஒரு காலம் வரும். பிள்ளைகள் வாழ்ந்து வளர்ந்து சுகித்து பெரிய ஆளாகி சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டு சொல்ல, அப்பா பயப்படாத நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்றது வேற. ஆனால் சிறு பிள்ளையா இருக்கிற போது ஒரு தகப்பன் சொல்லுகிற போது அந்த பிள்ளைக்கு ஒரு பெரிய தைரியம். ஏன்னா எங்க அப்பா கூட இருக்கிறார், தேவனுக்கு மகிமை, ஒரு பெரிய அதிகாரம். ஏன் சொன்னா ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற போது சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உனக்கு துணைன்னு இருக்கிற. எந்த சூழலையும் தாண்டி தேவன் என்ன செய்வாரா, நமக்கு உதவி செய்வார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒன்றே ஒன்றுதான், இந்த வெற்றியை தேவ துணையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் தேவன் நம்மை உண்டாக்கின நிலையிலே நாம் இருந்தாக வேண்டும்.